லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். முத்து மஞ்சரி உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ முத்து வந்து சொல்கிறாரு, நம்ம வந்து ஜாக்லின் நம்பி வந்து ஏமாந்துட்டோம், ஜாக்லின் நம்மளை வந்து ஏமாற்றிட்டா, ரெண்டு நாளாக நம்மளை வந்து பயன்படுத்திக்கிட்டா, நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் வந்து கல் அவங்க மற்றவங்க எடுக்காமல் நம்ம அவ்வளோ தூரம் தடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அவள் நாலு முயல் வச்சுருக்கா, நான் ஒரே ஒரு முயலை தான் கேட்டேன், அதை வந்து தர முடியாதுன்ட்டா. அதுவும் ரயான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தர முடியாது, அதுக்கு வந்து விளக்கமெல்லாம் கொடுக்குறான், நாலு முயலையுமே நாங்கள் தான் சொந்தமாக எடுத்தோம் அப்படிங்கிறான். ஆனால் வந்து அந்த எல்லாத்துலேயும் அவனை காப்பாற்றினது நம்ம தான். ரெண்டு நாளாக வந்து அவங்களுக்கு அவ்வளோ தூரம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணோம், ஆனால் வந்து ஒரு முயலை கூட கொடுக்க மாட்டேங்கிறா, நாலு முயல் வச்சுக்கிட்டு ஒன்று கொடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் லிட்டரலாக வந்து புலம்புறாப்புல. இன்னொரு பக்கம் வந்து மஞ்சரி சொல்கிறாங்க, நீ எதுக்கு போய் கேட்ட, ஒரு முயல் கொடுன்னு சொல்லி Muthukumaran கேட்டிருப்பாப்புல, நீ எதுக்கு போய் கேட்ட, அவங்க தான் தரமாட்டாங்கன்னு தெரியுமில்ல, ஜாக்லின் நம்மளை நம்ப வச்சு நல்லா ஏமாற்றிட்டா, நம்ம கூட நல்லா விளாண்டுட்டு திருப்பி வந்து நம்மள்ட்ட இப்படியே அவள் மாற்றி பேசுவா, அவள் தெளிவாக தான் இருக்கா, நம்ம தான் அவள் சைடு வந்து நின்றுட்டு நம்ம போயிடுச்சு, நம்ம இன்னும் கொஞ்சம் சூதானமாக விளையாண்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி வந்து சொல்கிறாப்புல. உடனே தீபக் அண்ணன் வர்றாரு. அவர் வந்து நம்ம இதுவரை கேம் வந்து சரியாக தான் விளாண்டோம், அவங்க எப்படியோ விளாண்டு போகிறாங்க, நம்மளுக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க மூணு பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஆ மொத்தம் ஜாக்லின் எப்படி ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதாவது Muthukumaran வந்து எல்லா இடத்துலையும் போய் ஜாக்லினுக்காக நின்னாப்புல, ஆனால் ஜாக்லின் ஒரு இடத்துல கூட Muthukumaran நிற்கல. அதில் ரயான் வந்து இன்னும் கொஞ்சம் கூட போய் நாலு முயல் எடுத்து ஒரு முயல் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒட்டு மொத்தமாக என்னென்னா இவங்க இப்படி தான் ஜெயிச்சிருக்காங்க, Muthukumaran இப்படி தான் தோற்றுருக்கு அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வருது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.